Hi friends, welcome to Relax Recipes. பொதுவாக ஹெல்த்தியாக செய்கிற எதுவுமே அந்தளவு ருசியாக இருக்காது அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கோம். ஹெல்த்தியாகவும் அதே சமயம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் navadhanya dosa எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு எந்த அளவு மெஷர்மெண்ட்ஸ் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு சாப்பிட்டு போக பிடிவாதம் பண்ணாங்கன்னா இந்த இதில் ஒரே ஒரு தோசை கொடுத்தா கூட போதுங்க. அந்தளவுக்கு இது வாசமாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷே இல்லாமல் நல்ல மொறு மொறுன்னு அப்படியே சாப்பிட்ருவாங்க. இதுக்கு எல்லா நவதானியத்தையும் ஒரே அளவில் எடுக்கக்கூடாது. தானியத்தை பொறுத்து அளவு கொஞ்சம் மாறுபடும். ஒரு கால் கப் மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். கால் கப் அளவுக்கு வெள்ளைச்சோளம் எடுத்துக்கலாம். கால் கப் கேழ்வரகு ராகி எடுத்துக்கலாம். கால் கப் அளவுக்கு பச்சை பயிறு, கால் கப்புக்கு கொஞ்சம் குறைவாக கொண்டக்கடலை எடுத்துக்கணும். கால் கப் வரகரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது சிறுதானியம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். உளுந்து அரை கப் தேவைப்படும். நான் கால் கப் வெள்ளை உளுந்து, கால் கப் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். பெரும்பயிறு தட்டாம்பயிறு கால் கப்புக்கு கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கணும். இதை நல்லா ஒரு மூணு தடவை கழுவி எடுத்துக்கலாம். மற்ற பயிரோட கொண்டக்கடலை, பெரும்பயிறு, தட்டாம்பயிறு இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு டேபிள் ஸ்பூன் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது அதிகமாக சேர்க்கல வயிறு பிரச்சனையெல்லாம் வரும். அதனால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு மூணு தடவை கழுவி எடுத்துக்கணும். வரகரிசிக்கு பதிலாக நீங்கள் கம்பு இந்த மாதிரி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதை நல்லா புடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் உமி இருக்கும். இப்போ இதை நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது பன்னெண்டு மணி நேரமாவது ஊறணும். அப்போ தான் எல்லாமே ஒன்று போல் உங்களுக்கு ஊறி வரும். நல்லா ஊறிட்டு இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கையில் எடுத்து பார்க்கலையே தெரியும் உங்களுக்கு மெத்து மெத்துன்னு இருக்கணும். இந்த அளவுக்கு ஊறணும். இதை நம்ம மிக்சியில் அரைக்கிறத விட கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் தானியம்லாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் பார்த்தீங்களா. மிக்சியில் நீங்கள் அரைக்கல பிளேடு சீக்கிரமாக வம்பாக போயிடும். நீங்கள் கிரைண்டரில் தண்ணி தெளித்து நம்ம நார்மலாக தோசை மாவு அரைப்போம் பாருங்கள், அதே மாதிரி அரைச்சி எடுத்து மூடி வச்சிடலாம். இது தோசை மாவோட சீக்கிரமாக உங்களுக்கு புளிச்சிடும். தோசை மாவு வந்து நம்ம ஓவர் நைட் கூட வைப்போம். இதை ஒரு அஞ்சு ஆறு மணி நேரத்துலேயே நல்லா புளிச்சு வந்துடும். முதல்ல அரைச்சி வைக்கல நம்ம உப்பு எதுவும் சேர்க்க வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே இது புளிச்சு வரும் பாருங்க சீக்கிரமாக. நீங்கள் உப்பு சேர்த்து கையால் மிக்ஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா இன்னுமே சீக்கிரமாக புளிச்சிடும். மாவு நல்லா கட்டியாக இருக்குது, இட்லி மாவு பதத்தில் இருக்குது. இப்போ இதில் வந்து உப்பும் தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா எப்போதுமே தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு வரணும்னா கொஞ்சம் வந்து தண்ணி ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. நல்லா கட்டியாக கல் தோசை மாதிரி சுடணும் அப்படின்னா கொஞ்சம் கட்டியாகவே மாவு வச்சுக்கோங்க. எப்போதுமே இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் தோசை ஐட்டம்லாம் வந்து நம்ம இரும்பு கல்லில் சுட்டால் தான் அது ஒரு தனி ருசி கொடுக்குங்க. நான் நான்ஸ்டிக்கோட இரும்பு கல்லில் நம்ம நல்லெண்ணெய் தடவிட்டு சுட்டு எடுத்துக்கலாம். நவதானியத்தில் செய்கிறோமே நம்ம நார்மல் தோசை மாவு மாதிரி வருமா அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லா இழுத்த இழுப்புக்கெல்லாம் நல்லா தேய்க்க வருங்க.
நல்ல ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த தோசைக்கு பார்த்திங்கன்னா நல்ல சோப்பு சட்னி இருக்கு இல்லையா, வரமிளகாய் சட்னி, அதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் வச்சு கூட சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே அளவுகளோட இந்த recipe ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம கா ஒரு தோசை காலையில் பிள்ளைங்களுக்கு கொடுத்து விட்டாலுமே போதும், அன்றைக்கி தேவையான அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி கிடைக்கும். இந்த recipe இப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ரிலாக்ஸ் recipe சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.